Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 24வது வசனமும் 25வது வசனமும் சொல்லு பாருங்க. விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து. அல்லேலூயா. நல்ல கவனிங்க. மோசே, அப்ப நீங்க இந்த வேதத்தை எல்லாம் நீங்கள் வாசிக்கும் பொழுது நல்லா தெரியும். மோசே அந்த எகிப்திலே ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அப்ப அந்த எகிப்திலே ஒரு கட்டளை வந்தது. அப்ப அந்த மோசைய ஒரு நாணல் பெட்டியிலே வைத்து அந்த தண்ணியில் விடும்போது அந்த பார்வோனுடைய குமாரத்தி எடுத்து வளர்க்கிற. அப்ப அங்கே வளர்க்கும் போதுதான் பாருங்க, மோசே வளர்ந்து விசுவாசத்தினாலே மோசே தன் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவது வெறுத்துனா பாருங்க. பெரியவனா மோசே பெரியவர் ஆன பிறகு அவர் தெரியுது கர்த்தருடைய பிள்ளைகளை கொடுமைப்படுத்துவது. அதற்கு பிறகு பாருங்க, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு பாருங்க, அந்த ஒரு ராஜ வாழ்க்கை அதை விட்டு தேவன் பாரு அந்த மோசே பாருங்க, இப்ப அநித்தியமான பாவ சந்தோஷம். அப்ப அங்க என்ன இருந்தது? பாவ சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை அனுபவத்தை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதே தெரிந்து கொண்டாராம். பாருங்க, நான் இப்ப இதுல இருந்து நீங்க என்ன தெரிந்து கொண்டா, பாவமான வாழ்க்கையை கர்த்தர் வெறுக்கிறாருங்க. அல்லேலூயா. பாவத்தின் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை தான். ஏன்னா அவர் பரிசுத்த. அதே போல மோசே வெளியே வந்துதான், மோசேயை கொண்டுதான் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நடத்தினார். அல்லேலூயா. அதே போல உங்களையும் கர்த்தர் நடத்தி பெரிய காரியங்களை செய்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். God bless you.